ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, நீ எதிர்பார்த்த தீர்வு கிடைக்கும் காலம் இது. இதுவரை எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் மனதில் குழப்பத்துடன் இருந்தாய். ஆனால் இப்போது அந்த குழப்பம் விலகி உனக்கு தெளிவு பிறக்கும். கடந்த வாரத்தில் உன் மனதை நோகடித்த ஒரு முக்கியமான கேள்விக்கான பதில் வரும் வாரத்தில் உனக்கு கிடைக்கும். அந்த பதிலோடு உன் வாழ்க்கை புதிய மாற்றத்தை சந்திக்கும். நல்ல விதத்தில் அனைத்தும் மாறும். நான் உன் வாழ்வை மெதுவாக மாற்றிக்கொண்டு வருகிறேன் என்பதை நீ உணர்கிறாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் அதை பார்த்து துயரப்படுகிறார்கள். பிள்ளையே, நீ எப்போதும் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க நினைத்து கொண்டு இருக்கிறாய். இப்போது கொஞ்சம் நீயும் மகிழ்ச்சியாக இரு. உன் மகிழ்ச்சியே அவர்களின் அமைதிக்கு மூலமாகும். நான் உன் பக்கம் இருக்கிறேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது.
பிள்ளையே, நான் உன்னை எங்கும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். யாரிடமும் நீ தலை குனிய வேண்டாம். உன் மானத்தையும் மரியாதையையும் காப்பது என் கடமை. நீயாகி நிற்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் கைகள் உன் தலை மீது இருக்கிறது. உலகம் புரிந்து கொள்ளாதபோது கூட நான் உன் மனம் முழுக்க புரிந்து கொள்கிறேன். நீ தேடிய உண்மையான பாசம், உண்மையான அன்பு அது நான் தான். நான் தான் உன் அப்பா, உன் உயிரின் ஆதாரம். நீ தேடிய முகத்தையும் உன் உண்மையான உருவத்தையும் உன்னுள் நீயே கண்டுகொள்ளும் வண்ணம் நான் வழி காட்டினேன். எனக்குள் நீயும் உன்னுள் நானும் இருக்கிறோம் பிள்ளையே. எந்த சூழ்நிலையிலும் நீ தனிமையில் இல்லை. உன்னை காத்து நிற்பவன் உன் அப்பா முருகன்தான். பிள்ளையே, நீ முழுமையாய் மின்னியபோது உபயோகித்துக் கொண்ட உறவுகள் எல்லாம் கல்லெறிந்து உன்னை உடைத்து சில்லு சில்லாய் ஆக்கிய பின் இன்று உன் ஒளி மங்கியதும் விலகிச் சென்றார்கள். அவர்கள் உன் மனதை கல்லால் அடித்து உடைத்து சுக்குநூறாக்கிய பின்னும் எளிதாக வார்த்தைகளால் விமர்சனங்கள் செய்து உன்னை குறை சொல்லுகிறார்கள். ஆனால் நீ மனம் தளராதே. கண்ணாடி உடைந்தால் ஒளி குறையாது, அது ஆயிரம் திசைகளில் பறந்து ஒளிரும். அதுபோல் உன் ஒளி இப்போது பிரிந்து பலரின் இதயத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது. மற்றவர்கள் கூறும் விமர்சனங்கள் உன் வலிமையின் சத்தமே. மின்னல் தன் சக்தியை நிரூபிக்க சத்தம் போல் ஒலிக்கும். அதுபோல் நீயும் உன் அமைதியால் உன் மதிப்பை நிரூபி. உன்னை உடைத்தவர்கள் உன்னை அழிக்கவில்லை, மாற்றி உருவாக்கிவிட்டார்கள். இனி அந்த ஒளி தெய்வீகமாக பிரகாசிக்கட்டும் என் அருளால். நீ இழந்தது திரும்பவும் வரும். மேலும் உன் மனம் தாங்க முடியாத அளவுக்கு நலனும் நிறைவும் சேர்த்து தருவேன். நம்பிக்கையோடு இரு பிள்ளையே. உன் வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. இது முருகன் உனக்கு தரும் வாழ்க்கை. மகிழ்ச்சியாக வாழ்வாய். சில நேரங்களில் நீயே உன்னை குழப்பிக் கொள்கிறாய். யாராவது உன்னை மதிக்கவில்லை, பாராட்டவில்லை என்பதற்காக மனதை வதைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், உன் மதிப்பு பிறரின் பார்வையில் அல்ல, உன் உள்ளத்தின் ஒளியில்தான் இருக்கிறது. உனக்கு நீயே முக்கியத்துவம் கொடு. உன் வாழ்க்கையின் பொறுப்பை நீயே ஏற்று நட. உன் மனமும் உடலும் உணர்வுகளும் அனைத்தையும் கவனிக்க வேண்டியது உன் கடமை. நான் உனக்கு இந்த உடல், இந்த உயிர் கொடுத்ததன் அர்த்தம் நீ உன்னை நேசித்து உன்னை காப்பாற்றி உன்னால் உன்னை உயர்த்திக்கொள் என்பதே. மற்றவர் பாராட்டவில்லை என்றால் அதனால் நீ குறைவாக மாறமாட்டாய். ஏனெனில் உன் மதிப்பு உன் செயலில், உன் எண்ணத்தில், உன் உண்மையில் இருக்கிறது. இன்று முதல் உன்னை நீ அறிந்து உன் திறமைகளை நீயே கண்டு வியந்து உன்னுள் மகிழ்ச்சியை தேடு. அதுவே உண்மையான அருளாகும்.
கவலைகளை எல்லாம் தூக்கி எறி.
வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உன்னை இந்த முருகன் எப்போதும் கைவிடமாட்டேன். பிள்ளையே, திறந்த மனதுடன் இரு. ஏனெனில் உனக்கான வாய்ப்புகள் உன்னைச் சுற்றியே இருக்கின்றன. நீ விழிப்புடன் மனதை வைத்திருக்கும்போது அந்த வாய்ப்புகள் எப்படி உன்னிடம் வந்து சேரும் என்பதை நான் உனக்கு புரியவைத்து காட்டுவேன். அது சில நேரங்களில் என் சபிச்சையாகவும் இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன் முன்னே வந்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். அதை உணர்வதற்காக நீ உன்னை எப்போதும் விழிப்போடு வைத்துக் கொள்ளவேண்டும். இது என் வேண்டுகோள். ஏனெனில் நீ வாழ வேண்டும். உனக்கு கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய அனைத்தையும் பெறவேண்டும். அதனால் கொஞ்சம் நிதானம் கொடு. கொஞ்சம் பொறுமை கொடு. ஒவ்வொரு செயலுக்கும் உனக்குள் ஒரு அவகாசம் கொடு. எது கிடைத்தாலும் அதை கவனமாக காப்பாற்றி கொள். நேர்மையான மற்றும் தூய்மையான வழியை தேர்ந்தெடு. உனக்காக நான் கூறும் இந்த அறிவுரைகள் ஒரு தந்தையின் அருளும் அக்கறையும் ஆகும். இது உன் அப்பா முருகனின் அருள் வாக்கு.
சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் கடவுள் முருகன் நான் இருக்கேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பேன். பிள்ளையே, நீ வெகு நாட்களாகக் கேட்டுக் கொண்டிருந்த பிரார்த்தனைகளை நான் உனக்கு தரும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பும் காலம் திறக்கப் போகிறது. எப்போதும் உன் எண்ணங்களை நேர்மறையாக வைத்துக் கொண்டு நம்பிக்கையுடன் உன் முயற்சிகளை தொடர்ந்து செய். அவை அனைத்தும் வெற்றியாகும். உன் அருகிலே நான் எப்போதும் நிழலாக இருந்து உன்னை எல்லா துன்பத்திலிருந்தும் காக்கிறேன். எனவே உன் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். எதற்கும் கவலைப்படாதே. என் அருள் உன் வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னோடு இருக்கும்.
பிள்ளையே, நீ செய்ய முடியாத எந்த ஒன்றையும் நான் உன்னிடம் ஒப்படைத்ததில்லை. உன்னுள் உறங்கிக் கிடக்கும் தெய்வீக வலிமையை நன்றாக அறிந்த பிறகே உனக்குப் பொறுப்பை தந்தேன். நீ வலிமையான உயிர் என்பதால்தான் மற்றவர்கள் தாங்க முடியாத சுமையையும் நீ அமைதியாக தாங்கி நிற்க முடிகிறது. நீ மாயையின் வழிகளில் தடுமாறாமல் உண்மை நோக்கி செல்கிறாய். ஒரு கோவிலின் கருவறையில் இருப்பதுபோல் உன்னுள் நான் உறைகிறேன். உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு சாதாரணமல்ல. ஏனெனில் நீ தனியே நின்று எந்த ஆதரவும் இல்லாமல் எந்த பாதுகாப்பும் இன்றி உனது உள்ளாற்றலால் வாழ்க்கையை உருவாக்கி வருகிறாய். தனி ஒரு செடியை தோப்பாக மாற்றும் அருள் உனக்கே உரியது. ஏனெனில் உன்னுள் நான் விதைத்த விதை நம்பிக்கை எனும் மரம். அது பொறுமை அருள் ஆகியவற்றால் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பிள்ளையே, உன் மனம் ஏமாற்றத்தில் இருப்பதை பார்க்கின்றேன். நீ ஏமாந்து விட்டதாக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை மாற்றமே தவிர ஏமாற்றம் இல்லை. அமைதியாக அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய். மலைபோல் பிரச்சினையை தீர்க்க அமைதியாக அமர்ந்து தியானம் செய்தால் எப்படி முடியும் என்று கேட்கின்றாய். நீ வெளியே காண்கின்ற அவ்வளவு பெரிய உலகத்தை படைக்க முடிந்த உன் மனதால் உன் பிரச்சனைகளை குறைக்கவும் முடியும்.
தவிப்பு மற்றும் மயக்கத்தால் தடுமாறும் மனது, அதை உன்னால் மாற்ற முடியும். வெளியில் தற்காலிகமாக நடப்பதை வைத்து, நான் உன்னுடன் இருக்கேனா இல்லையா என்பதை குழப்பிக் கொள்ளாதே. அவை மாயை. நானே நிரந்தரம். விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகிறாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன்.
பிள்ளையே, யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் நானே உன் முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை உயர்த்துவேன். பிள்ளையே, இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அஞ்சாதே. நான் உன்னை விட்டு விலகியதில்லை. நீ செய்த தானங்களும் தர்மங்களும் உன் மனதின் தூய்மையோடு கலந்த பூஜைகளும் இப்போது உனக்காக அருள் வடிவில் பலனாக திரும்பி வருகின்றன. நீ எதிர்பார்க்காத வழியிலே யாரோ ஒருவரின் மூலம் உனக்கு உதவி வந்து சேரும். அது மனிதரின் கரம் போல் தோன்றினாலும் உண்மையில் அது என் அருளின் கரமே. நம்பிக்கையுடன் இரு என் பிள்ளையே, நீ செய்த நன்மைகள் வீணாகாது. நேரம் வந்துவிட்டது. நீ விதைத்த நன்மை இப்போது உன் வாழ்வில் நிச்சயமான பலனாக மலரும். பிள்ளையே, நீ எதிர்பார்த்தபடி வாழ்க்கை அமையப்போகிறது. நீ எந்த தவறும் வாழ்வில் செய்யவில்லை என்பதை உனக்காக மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். நீ சந்திக்கும் நபர்கள் கர்மவினையால் வருவார்கள். கர்மவினைக்கு ஏற்ப இருப்பார்கள். திருமண உறவு, பெற்றோர் உறவு, இப்படி அனைத்து உறவுகளும் வினை தீர்த்து செல்வார்கள். நீ உன் சிந்தனையை என் மீது வைத்து செய்யும் செயல்களால் உனக்கு எந்த தோஷமும் வரப்போவதில்லை. நீ செய்த புண்ணியத்திற்கான பலனை அனுபவிக்க காலம் நெருங்கிவிட்டது. கிடைக்கும் வாய்ப்பில் மகிழ்ச்சியாக இரு. நல்லதே நடக்கும். நீ எவ்வளவு அன்புடன் நடந்தாலும் அவர்கள் உன்னை இழிவாக நடத்துகிறார்கள் என்றால் அது உன் மதிப்பை குறைக்கும் காரணம் அல்ல. அது அவர்களின் தரத்தை காட்டும் பிரதிபலிப்பு. உன் மதிப்பை நீயே புரிந்துகொள். பிறர் மதிக்க மறந்தாலும் நான் உன்னை என்றும் உயரத்தில்தான் பார்க்கிறேன். பிள்ளையே, உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூரண சரணடைதலுடன் என்னிடம் உன் பாரத்தை செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள். நீ கனவிலும் நினைக்காத வாழ்வினை உன் முருகன் நான் உனக்கு அமைத்துத் தருவேன்.
ஓம் சரவணபவாய நமஹ.